ஹலோ, ஒரு சிப்ஹேலரை நாம் எப்படி பயன்படுத்துவதுன்னு புரிந்து கொள்வோம். சிப்ஹேலர் ஒரு ரெடி டு யூஸ் இன்ஹேலர். இதுல மருந்து பவுடரா இருக்கு. சிப்ஹேலரோட சில முக்கியமான பாகங்கள் thumb grip, dose counter, lever மற்றும் ஒரு மவுத் பீஸ். 3 ஈஸி ஸ்டெப்ஸை நினைவு வச்சுக்குங்க. ஓபன், லோட், இன்ஹேல். தொடங்கலாம் வாங்க. சிப்ஹேலரை பவுச்சிலிருந்து எடுக்கவும். நில்லுங்க, இல்ல நிமிர்ந்து உட்கார்ந்துகிட்டு இந்த சிப்ஹேலரை ஒரு கையில பிடிச்சுக்கவும். உங்களுடைய மற்ற கையோட கட்டை விரலை தம் கிரிப் மேல வைக்கவும். சிப்ஹேலரை ஓபன் செய்ய தம் கிரிப்பை முடிந்தவரை ஸ்லைட் செஞ்சு, அதாவது ஒரு கிளிக் சத்தம் வரும் வரை செய்யவும். சிப்ஹேலரை ஹாரிசான்டல் நிலையில பிடிக்கவும். அதோட மவுத் பீஸ் உங்க பக்கம் இருக்கணும். டோஸை லோட் செய்ய லீவரை முடிந்தவரை ஸ்லைட் செஞ்சு, அதாவது மீண்டும் ஒரு கிளிக் சத்தம் வரும் வரை செய்யவும். இப்போ உங்க சிப்ஹேலர் பயன்படுத்த தயாரா இருக்கு. முக்கிய குறிப்பு: ஒவ்வொரு முறையும் லீவர் திரும்ப புஷ் செய்யப்படும் போதும் ஒரு டோஸ் இன்ஹேலேஷனுக்கு தயாராயிருக்கும். அதோட டோஸ் கவுண்டரிலும் நம்பரும் ஒன்னு கம்மியாகிவிடும். டோஸை இன்ஹேல் செய்யும் முன் மூச்சை வாய் வழியாக முடிந்தவரை வெளியில் விடவும். எப்பவும் சிப்ஹேலரின் மவுத் பீஸ் உள்ளே மூச்சை விடக்கூடாது. மவுத் பீஸை உங்கள் வாயில் வைத்து உதடுகளால் அதை இறுக்கி மூடவும். உங்கள் தலையை நேராக மற்றும் உடம்பையும் நேராக வைத்து வாய் வழியாக இன்ஹேல் செய்யவும், வேகமாகவும் ஆழமாகவும். சிப்ஹேலரை அகற்றி மூச்சை 10 நொடிகளுக்கு அடக்கவும். முடிந்தவரை செய்யவும். பிறகு நார்மலாக மூச்சை விடவும். சிப்ஹேலரை மூட கட்டை விரலை தம் கிரிப் மேலே வைத்து உங்கள் பக்கம் ஸ்லைட் செய்யவும். ஒரு கிளிக் சத்தம் வரும் வரை. இது உங்கள் சிப்ஹேலரை மீண்டும் பயன்படுத்த தயாராக வைக்கும். இரண்டாவது டோஸ் தேவைப்பட்டால் ஒரு நிமிடம் கழித்த பிறகு மீண்டும் ஒரு முறை அதை செய்யவும். இன்ஹேலேஷன் முடிந்த பிறகு உங்கள் வாயை தண்ணீரால் சுத்தம் செய்து துப்பவும். முழுங்க வேண்டாம். அவ்வளவுதான். சிப்ஹேலரை யூஸ் செய்வது எளிதானது, சிம்பிளானது. நினைவில் இருக்கட்டும், ஓபன், லோட், இன்ஹேல். சிப்ஹேலரில் 60 டோஸுக்கான மருந்து உள்ளது. ஒவ்வொரு முறை ஒரு டோஸ் எடுக்கும்போது டோஸ் கவுண்டரில் ஒரு எண் கம்மியாகும். சிப்ஹேலர் கடைசி 5 டோஸை சிகப்பு நிறத்தில் காட்டும். டோஸ் கவுண்டரில் 0 ஆன பிறகு சிப்ஹேலரை பயன்படுத்த வேண்டாம். மவுத் பீஸின் வெளிப்புறத்தை நல்ல துணி அல்லது டிஷ்யூவால் துடைக்கவும். சிப்ஹேலரை ஒருபோதும் கழுவக்கூடாது. அது உலர்ந்த நிலையிலேயே இருக்க வேண்டும். சிப்ஹேலரை ஈரப்பதம் இல்லாத இடத்தில் வைக்கவும். 30 டிகிரிக்கு மேல் வெப்பநிலை இருக்கக்கூடாது. சிப்ஹேலருக்குள் மூச்சை விடக்கூடாது.
சிப்ஹேலரை தனித்தனியாக பிரிக்கக்கூடாது. எப்போதும் சிப்ஹேலரை படுநிலையில் வீடியோவில் காண்பித்தது போல் பயன்படுத்தவும். ஒவ்வொரு முறை லீவரை அழுத்தும் போதும் டோஸ் தயாராக இருக்கும். அதனால் லீவரை விளையாட்டு போக்காக அழுத்த வேண்டாம். அதனால் டோஸ் வீணாகும். மருந்தின் சுவை இல்லாமையால் எக்ஸ்ட்ரா டோஸ் எடுக்க வேண்டாம். சரியான பலன் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் உங்கள் மருத்துவரை அணுகவும். குழந்தைகள் கைப்படாமல் பாதுகாக்கவும். மேலும் விவரங்களுக்கு பேக் இன்சர்ட்டை பார்க்கவும் அல்லது www.breathefree.com இல் லாக் ஆன் செய்யவும் அல்லது 987-333-5577 இல் கனெக்ட் செய்யவும்.